வணக்கம் அன்பு சொந்தங்களே, இன்னும் ஒரு இப்போது நேரலையில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. Be a Change என்கிற நிறுவனம் மூலமாக பாரதி ராஜா என்கிற இளைஞர் ஏராளமான தொழில் முனைவோரை ஊக்குவித்து வருகிறார். 50,000 தொழில் நிறுவனங்களை உருவாக்கி 50 லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்பது அவருடைய நோக்கம். அந்த அடிப்படையில் ஒவ்வொரு மாதமும் IIT research பார்க்கில் சென்னையில் கூடி தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய தொழில் முனைவோரை, குறிப்பாக புதிய தொழில் முனைவோரை அவர் ஊக்குவித்து வருகிறார். அவர் இன்றைக்கு சிலரை அடையாளம் கண்டிருக்கிறார். அதாவது தமிழ்நாட்டின் நம்பிக்கை நட்சத்திரங்களாக சிலரை அடையாளம் கண்டிருக்கிறார். அவர்களிடம் நாம் இப்போது நேரடியாக பேச போகிறோம். முதலில் நாம் பேசுவது அபிஷேக். அபிஷேக்குடைய விஷயம் என்னவென்றால், ஒரு 3 நிமிடத்தில் சோலார் பவரை பயன்படுத்தி 100 டிகிரி அளவுக்கு தண்ணீரை கொதிநிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய தொழில்நுட்பத்தை ரோபோட்டிக்ஸை பயன்படுத்தி உருவாக்கி இருக்கிறார். அபிஷேக், சில வார்த்தைகள் சொல்லுங்கள். இது போன்ற ஒரு ஊக்கம், நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை பற்றி சில வார்த்தைகள் சொல்லுங்கள்.
முதல்ல இந்த வாய்ப்பு அளித்ததுக்கு எனக்கு ரொம்ப நன்றி. இதை எதுக்காக வந்து இந்த டெக்னாலஜியை பண்ணேன் அப்படின்னா வந்து எக்கச்சக்க ஹோட்டலில் நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் கேஸை விட அதிகமாக விறகை பயன்படுத்துகிறாங்க. விறகை பயன்படுத்துறதுனால என்ன அப்படின்னா காற்று ரொம்ப மாசடையுது. நம்ம வீட்டுக்குள்ளே வந்து எதுனா ஒன்று பற்றி புகை வந்துச்சுன்னா இமீடியட்டாக வந்து அதை நம்ம அணைச்சிருவோம். ஆனால் நம்ம வந்து நம்மளோட என்விரான்மெண்ட், நம்மளோட காற்றுக்குள்ளே எக்கச்சக்க மாசை வந்து வெளியிடுறோம். அது நம்ம எல்லாருக்குமே வந்து நம்ம காற்று உட்கொள்ளும் போது ரொம்ப ரொம்ப பாதிப்பு. எஸ்பெஷலி குழந்தைங்களை வந்து அது ரொம்ப பாதிக்கும். இப்போது எதுக்காக வந்து முக்கால்வாசி ஹோட்டல், நிறைய ஹோட்டலில் வந்து இந்த மாதிரி விறகை பயன்படுத்தி பண்ணுறாங்கன்னா அதை வச்சு தான் தண்ணியை ரொம்ப சீக்கிரமாக கொதிக்க வைக்க முடியும். இந்த சோலார் இதனால அதே அளவுக்கு கொதிநிலையை வந்து சூரிய ஒளியை யூஸ் பண்ணி மாசற்ற காற்று இல்லாமல் கொண்டு வந்துட முடியும். ஸோ அதை நோக்கமாக வச்சு தான் வந்து இதை நான் பண்ணேன்.
நன்றி அபிஷேக், வாழ்த்துக்கள். இப்போது தமிழர்கள் எப்போதுமே யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று உலகளாவிய தொழில் நடத்தியவர்கள், உலகளாவிய அரசுகளை வழி நடத்தியவர்கள். அந்த அடிப்படையில் இங்கிருக்கக்கூடிய தொழில் முனைவோரை சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய தொழில் முனைவோர்களுடன் இணைக்க வேண்டும் என்பதற்காக ஜானிக் என்ற நிறுவனத்தை நடத்தி வருகிறார் ஆன். அவரும் இன்றைக்கு சென்னையில் இருக்கக்கூடிய இந்த புதிய தொழில் முனைவோருடன் பேசினார். இப்போது ஆன், மிகச் சுருக்கமாக, ஏனென்றால் நமக்கு குறைந்த காலமே இருக்கிறது, நிறைய பேரிடம் பேச வேண்டி இருக்கிறது. நீங்கள் என்ன செய்கிறீர்கள், எப்படி தொழில்களுக்கு உதவுகிறீர்கள், அதை பற்றி சொல்லுங்கள்.
Hi. Actually, we are supporting BE a Change because this is the most innovative program we found in India currently. We are already a well-established business in Singapore, and now we want to bring the entrepreneurs as well as young youth to develop into good business internationally, not only in India-wise, but we want to encourage internationally. That's why we are supporting and bringing Singapore forward, because it is the Asia's most economical as well as business hub in the Asian countries. We are providing all the services for these entrepreneurs as well as through BE a Change for 50% of discount, so that they can establish their business all over the world and grow and bring India proud all over the India. Thank you.
Thank you and thank you. இதே போல கடந்த 10 வருடங்களாக இந்த BE a change மூலமாக இப்போது நமக்கு அறிமுகமாயிருக்கிறார் சந்திரகாந்தன். ஒரு மெக்கானிக்காக இருந்து, டீசல் மெக்கானிக் கரெக்டா, எப்படி அந்த டீசலை ஒரு 10% வாகனங்களில் மிச்சப்படுத்த முடியும் என்பது பற்றிய தொழில்நுட்பத்தை நமக்கு அறிமுகம் செய்திருக்கிறார். ஐஐடியுடைய உதவியுடன் இதை கமர்ஷியல் ப்ரொடக்ஷனுக்கு, பெரிய அளவுக்கு வணிக பயன்பாட்டுக்கு கொண்டு செல்ல இருக்கிறார். சந்திரகாந்தன், நீங்கள் இதை பற்றி, இந்த BE a change பற்றி, நீங்கள் ஏற்படுத்தி வரக்கூடிய மாற்றங்களை பற்றி சில வார்த்தைகள் சொல்லுங்கள்.
என் பேர் சந்திரகாந்தன். நான் டீசல் மெக்கானிக், சென்னை போர்ட்ரஸில் அப்ரண்டிஸ் முடித்து வெளியே வந்தேன். ஃபிஷர்மேன் கம்யூனிட்டிக்காக நிறைய ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் கவர்மெண்ட்டில் நிறைய சலுகையெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இருந்தேன். அப்படி இருக்கும்போது அதிகமாக பயன்படுத்துகிறவங்க ஃபிஷர்மேனில் போட்டில் டீசல் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு ரூபாய் ஏறுனா ரொம்ப கஷ்டமாக ஆகிடும். ஏன்னா 400 litre 4000 litre diesel weekly எடுத்துன்னு போகிறாங்க. ஸோ அவங்களுக்கு எதனா பயன்படுற விஷயமாக என்னுடைய படிப்பை நான் பயன்படுத்தி அவங்களுக்கு மேக்னெட் மூலியமாக ஃபியூல் எஃபிஷியன்சி இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி இந்த ஹைட்ரோ கார்பன் மாலிகூல்ஸை பிரேக் பண்ணி ஃபியூல் எஃபிஷியன்சி இன்க்ரீஸ் பண்ணி நான் ட்ரை பண்ணி கொடுத்தேன். அவங்களுக்கு ஃபஸ்ட்டு சாதாரண ஒரு மேக்னெட் ஒரு பைப்பில் போட்டு நான் அவங்களுக்கு கொடுத்து பார்த்தேன். அவங்க வந்து 1 வீக் கழிச்சிட்டு வந்து பார்த்தேன், அவங்களுக்கு சேவிங் கிடைக்குது, இன்ஜின் ஸ்மூத் இருக்குது. நாசல் ஒரு தடவை போயிட்டு வந்தால் நான் 4 ஹவர் 5 ஹவர் வேஸ்ட் பண்ணிவிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு போப்போம். அந்த நாசல் அடைப்பு இல்லை, ஃபியூல் கன்சப்ஷன் கிடைக்குது, இன்ஜின் நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. பட் இதை வச்சுட்டு நான் பிஓஎஸ்டி மூலியமாக மென்டர் டிகே ராஜ் சார் மூலியமாகவே நான் பேட்டன் அப்ளை பண்ணேன். பேட்டன் வந்து 2007 அப்ளை பண்ணேன். எனக்கு 2015 பேட்டன் வந்துடுச்சு. ஐஐடியில் டெஸ்ட் பண்ணேன், 8% சேவிங் கொடுத்துட்டாங்க. ஸோ ஆட்டோமொபைல் இன்ஜின் ரோட் வெஹிக்கிள்ஸ்க்கு இன்ஜின்லாம் போட்டால் பொல்யூஷன் கண்ட்ரோல் ஆகும், இன்க்ளூடு ஃபியூல் கன்சப்ஷன் கிடைக்கும், எக்கனாமிக் இந்தியனுடைய எக்கனாமிக் பொருளாதாரம் மேலும் மேலும் பெருகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு அந்த சப்போர்ட்டு பாரதி ராஜா மூலியமாகவும் மென்டர் மூலியமாகவும் எனக்கு கிடச்சிருக்குது. ரொம்ப சந்தோஷம்.
நன்றி சந்திரகாந்தன். நாட்டுக்கு, தேசத்துடைய பொருளாதாரத்துக்கு மிகப்பெரிய ஒரு சேவையை செய்திருக்கிறீர்கள். இப்போது நாம் சந்திக்க போவது நேமிநாதன். நேமிநாதன் சீனியர் சிட்டிசன்களுக்காக, குறிப்பாக முதியோருக்காக ஒரு சேவையை கடந்த 7 மாதங்களாக நடத்தி வருகிறார். இப்போது இந்த BE a change கான்ஃபரன்ஸில் அவருடைய பிச், அவர் தன்னுடைய தொழிலை பற்றி கொடுத்த விவரணை என்பது முதலிடத்தை பெற்றிருக்கிறது. நேமிநாதன் இப்போது தான் செய்யக்கூடிய தொழிலை பற்றி, தொழில் முனைவை பற்றி பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். முதலில் BE a change இந்த பிளாட்ஃபார்ம் ஏற்படுத்தி இங்கே புதுசாக ஸ்டார்ட் பண்ண ஊக்குவித்ததில் மிகவும் நன்றி. இப்போ எங்களோட ஆர்கனைசேஷன்ஸ் நாம் கேர். இப்போ நாங்கள் இப்போது இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து நம்ம வெளிநாட்டிலையும் வெளியூர்லேயும் வேலை செய்கிற ஒரு நிர்பந்தம் ஆகிட்டு இருக்கோம். ஸோ நம்மளோட பெற்றோர்களை வந்து தனியாக நம்ம வீட்டில் நம்மளோட சொந்த ஊரில் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஏதான ஒரு எமர்ஜென்சியில் இருக்கும்போது அவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு பக்கத்தில் இருக்கிற நெய்பர்ஸையும் நம்பி இருக்கிற காலகட்டத்தில் ஏன் அதை வந்து நம்ம ஒரு ஆர்கனைசேஷனாக எடுத்து பண்ணக்கூடாதுன்னு ஆரம்பித்தோம். ஒரு 7 மாதங்களுக்கு முன்னே இந்த ஆர்கனைசேஷன் நாம் கேர் எல்டர் சர்வீஸ் ஆரம்பித்தோம். இப்போ நிறையா வந்து மெடிக்கல் சர்வீஸ் கொடுக்குறது ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது, ஹோம் கேர் சர்வீசஸ் இருக்குது. இப்போது 90% ஆஃப் 90% மேலே வந்து பெற்றோர்கள் வந்து அவங்களோட தனிமையிலும் ஒரு விதமான விரக்தியிலும் தான் வந்து நிறையா வந்து ஹெல்த் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து சோஷியல் என்கேஜ்மெண்ட் ஒரு ஆக்டிவிட்டீஸ் வந்து ரொம்ப கொடுக்கணுன்ற ஒரு நெசசிட்டியால் தான் இந்த நாம் கேர் எல்டர் சர்வீஸ் ஆரம்பித்தோம். இப்போ நிறைய எல்டர்ஸ்க்கு வந்து வீட்டுக்கே போயிட்டு சர்வீசஸ் கொடுக்கறதால அவங்களுக்கு வந்து ஒரு ஹியூமன் டச் எங்களால் கொடுக்க முடியுது. So medical problem, medical related doctor on call nurse அது இல்லாமல் எங்களுக்கு social engagement and companionship services நிறையா கொடுத்துட்ருக்கோம். ஸோ இப்போது 7 மாதமாக வந்து ஒரு 25 to 30 மெம்பர்ஸ்க்கு நாங்கள் சர்வீஸ் கொடுத்துட்ருக்கோம். போக போக இன்னும் நிறையா மெம்பர்ஸ்க்கு நாங்கள் வந்து சர்வீஸ் கொடுக்கலாம் இருக்கோம். ஸோ இந்த பிளாட்ஃபார்முக்கு வந்து இந்த ஊக்குவித்து மிகவும் நன்றி.
நன்றி நேமிநாதன். இப்போது நாம் சந்திக்க போவது சுக்ரித், ஒரு இளம் தொழில் முனைவோர். கல்லூரியில் படித்து கொண்டே, SRM கல்லூரியில் படித்துக்கொண்டே ஒரு புதிய தொழில் முனைவு முயற்சியை செய்திருக்கிறார். அவருடைய முயற்சி இங்கு பாராட்டப்பட்டிருக்கிறது. சுக்ரித், உங்களுடைய முயற்சியை பற்றி சொல்லுங்க. தமிழ்ல இல்லைன்னா பரவாயில்ல, உங்களுக்கு எந்த மொழியில சொல்ல முடியுமோ சொல்லுங்க.
Vanakkam Chennai. I am Sukrit. I am representing .org Chennai. .org is an non-governmental organization. We are trying to bridge up the gap between the social sector and the industrial sector through art. We go to orphanages and teach the kids painting there. Whatever we generate as paintings, we export them as digital designs. A part of it goes for the welfare of our organization and the remaining goes for the welfare of the kids. So this is what we are doing. Thanks for your support. Thank you.
Thank you Sukrit. இப்போது ஜனனி வெளியூரிலிருந்து வந்திருக்கிறார் என்று நினைக்கிறேன். ஜனனி இன்றைக்கு அவருடைய தொழில் முனைவுக்காக இங்கு பாராட்டப்பட்டிருக்கிறார். குறிப்பாக ஜெனட்டிக்ஸை அடிப்படையாக வைத்து, மரபணுக்களை அடிப்படையாக வைத்து தனிநபர்களுடைய உணவு தேர்வை அவர்கள் பரிந்துரைக்கிறார்கள். அதை பற்றி ஜனனி இன்னும் சற்று விளக்கமாக சொல்வார்.
எல்லாருக்கும் வணக்கம். 100 வயது வரைக்கும் நோயின்றி வாழ முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வாழ முடியும்னு இனிமேல் நீங்கள் தைரியமாக சொல்லலாம். ஏன்னா மரபணுக்கள் வச்சு ஒரு உணவு பழக்க முறையை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு உதவி செய்கிறோம்.
இதனால என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வந்து நோயை வந்து முன்கூட்டியே அறிஞ்சிட்டு அதை வந்து தவிர்க்க முடியும். அது ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது இன்னைக்கு. அதாவது நம்ம ஒரு நோய் வந்ததுக்கப்புறம் அதை வந்து சரி செய்கிற முனைகிறதுக்கும் அது வரதுக்கு முன்னாடியே வருமுன் காப்போங்கிறது தான் இதனோட அடிப்படையான ஒரு பிரின்சிபல் இந்த நியூட்ரிஜெனட்டிக்ஸ் டெஸ்ட் மூலமாக நம்ம பண்ணுறது. ஸோ நான் படித்தது இந்த சொசைட்டிக்கு ஹெல்ப் ஆகணும் அப்படிங்கிறது இது ஒரு இனிஷியேட்டிவாக எடுத்து ஆரம்பித்தது தான் இந்த ஜீனோம். ஸோ எங்களோட இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ண இந்த பிஏ சேஞ்ச்க்கு ரொம்ப thanks. And also இந்த டீமும் வந்து ரொம்ப கோஆர்டினேட் பண்ணி சம்திங் நாங்கள் புதுசாக இன்றைக்கி லேர்ன் பண்ணிக்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக கொடுத்தாங்க. So thank you again.
குறிப்பாக அடித்தட்டு நிலையில் இருக்கக்கூடிய கிராஸ் ரூட்ஸ் லெவல் ஆண்டர்பிரினர்ஸை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு களமாக BE a change இருக்கிறது. எனவே தான் BE a சேஞ்சோடு இப்போது கைகோர்த்திருக்கிறது. இப்போது தீபாவை நாம் சந்திக்கிறோம். தீபா இப்போது இருக்கக்கூடிய சிறுதானிய உணவுகள் மூலமாக, ஆரோக்கிய உணவுகள் மூலமாக ஒரு தொழில் முனைவை மேற்கொண்டு வருகிறார். உங்களுடைய தொழிலை பற்றி, உங்களுடைய பாராட்டை பற்றி சொல்லுங்கள்.
நான் MSc in food and nutrition. So நான் படிக்கும்போதே ஒரு ஃபுட் இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கணுங்கிறது என்னுடைய கனவாக இருந்தது. ஒரு organic food without adding any preservatives வந்து பப்ளிக்கு கொண்டு போகணுங்கிற நோக்கத்தில் தான் சம்மர் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் 2012 ஆரம்பித்தோம். And to help the local farmers, local farmers கிட்டேருந்து நாங்கள் ரா மெட்டீரியல்ஸ் வாங்கி ப்ராடக்ட் டெவலப் பண்ணி நாங்கள் பப்ளிக் கொடுக்கணுங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். அண்ட் பேபி ஃபுட் நாங்கள் இப்போ டெவலப் பண்ணிட்டு இருக்கோம். We are ஹாஸ்பிட்டல்ஸ்க்கெலாம் நிறையா ரீச் பண்ணணுங்கிறத வந்து நாங்கள் அதை நோக்கி நாங்கள் இப்போ பயணிச்சுட்டு இருக்கோம்.
நன்றி தீபா. நன்றி தீபா. அதே போல இன்னும் ஒரு இளம் தொழில் முனைவோர் இங்கு பாராட்டப்பட்டிருக்கிறார். உங்களுடைய முயற்சியை பற்றி விரிவாக சொல்லுங்கள்.
ஹாய், ஃபஸ்ட்டு பிஏ சேஞ்சுக்கு ஒரு பெரிய thanks இந்த பிளாட்ஃபார்ம் கொடுத்ததுக்கு. என் பேர் திலீப், நான் ஒரு சிவில் இன்ஜினியர். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி சென்னை வந்து ஃப்ளட்ஸில் சிவியராக மாட்டுச்சு. அப்போ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு மக்களை காப்பாற்றணும். அந்த இடத்துல நான் பார்த்தது என்னென்னா, யார் வீட்லேயுமே கரண்ட் இல்லை, குடிக்க தண்ணி இல்லை. நானும் ரோட்டில் தான் இருந்தேன், தண்ணி இல்லாமல் கரண்ட் இல்லாமல். ஆனால் அந்த சமயத்தில் ஒரு வீட்டில் பார்த்தப்போ சோலார் பவரில் எல்லாருக்குமே அவங்க வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதே விஷயம் எல்லார் வீட்லேயும் இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும். என் வீட்டில் செவுரு உடஞ்சிருக்கு, மழை பெஞ்சா லீக் ஆகும், எவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஒரு சிவில் இன்ஜினியராக இருந்து இதை கண்டிப்பாக நான் சால்வ் பண்ணும் அப்படின்னு சொல்லி நான் தேடி பார்க்கும்போது ஒரு alternative technology, Australian technology, glass fibre reinforce gypsum பற்றி படித்தேன். இதை யூஸ் பண்ணி கட்டலாம். ஐஐடியில் யூஸ் பண்ண டெக்னாலஜி இது. இதை யூஸ் பண்ணி வெறும் 90 டேஸில் ஒரு வீடை கட்டலாம். நார்மலாக கட்டுறதை விட சேவிங்ஸ் பண்ணி அஃபோர்டபுள் ஹவுசிங் கொடுக்கலாம். இன்னும் நிறையா ஸ்மார்ட் ஹவுசிங் டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணி இன்னும் சாதாரணமாக இருக்கிற ஒரு வீடை எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக நம்ம பண்ண முடியும்னு ரிசர்ச் பண்ணி இப்போ அதை தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். Thank you.
நன்றி திலீப். இதே போல ஏராளமானவரை ஐயாவை காட்டுங்க. இது DK Raju. இவர் ஒரு மென்டாராக இருந்துதான் சந்திரகாந்தன் போன்றவர்களை இன்றைக்கு பெரிய நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறார். ஐயா, அந்த மென்டர்ஷிப் பற்றி உங்களுடைய அதோடைய ரோல் பற்றி சுருக்கமாக சொல்லுங்கள்.
Yeah, thank you very much. This is DK Raju. I can't talk much in Tamil. <laughs> That's why I'll talk in English here.
Okay, Can talk in English.
I've been sort of in this domain, though I became an entrepreneur myself in 1977 after working with a British company for about 10 years in the area of marketing. I did work at IIT Madras and as a consultant on rural development. Basically, last 11 years, I've been voluntarily helping a lot of young entrepreneurs through an organization called Bharati Yuvashakti Trust. It is supported by CII. We've got 17 branches, and basically the idea is to create an awareness or instill entrepreneurial skills in youngsters so that they need not think of only job as a alternative in their life, but think of business as a career. This is what we are trying to promote, and then also once they show interest, they come to us and then sort of, we help them to see how to become an entrepreneur, successful entrepreneur. So while doing this, Bharati Raja has been, I've been one of the mentors to Bharati Raja, right from the day he left his organization and started on his own. I've been in touch with him, and then I've seen him grown from a small, the activity on his own to went to Singapore and then got himself trained up and then probably studied on his own, going to the libraries there. He has shown tremendous understanding of the business environment and then the entrepreneurship growth. And then when he came out and then wanted to start this Be Change, a platform to promote 50,000 entrepreneurs and 5 lakh jobs in the next 5 years in Tamil Nadu, it was a great idea. I encouraged him to go ahead and do it, because having that kind of an idea is itself is noble. And then getting networking and then present entrepreneurs and then really build the network through them and then attract the budding entrepreneurs and then really provide them the guidance required to take up successfully, choose a product or a service which they can make it as a commercial business activity. We are trying to see how we can, the ecosystem around entrepreneurship in India is changing a lot of late, because everyone realized the importance of entrepreneurial role in national growth. And then a private individual like Bharati Raja has come out with a platform like this, promoting 50,000 entrepreneurs and creating 5 lakh jobs.
Thank you. Thank you, Rajesh sir, for your mentorship and your time.
So, thank you, thank you, thank you.
தமிழ்நாட்டில் மற்ற மாநிலங்களை ஒப்பிடும்போது Entrepreneurship குறைவாக இருக்குது. பெங்களூரில் இருக்கிற மாதிரியோ அல்லது டெல்லியில் இருக்கிற, பாம்பேயில் இருக்கிற மாதிரியோ இல்லைங்கிற ஒரு குறையை போக்கக்கூடிய ஒரு ஃபோரமாக BE a change Bharathi ராஜாவோட ஒர்க்கை பார்க்குறோம். நீங்கள் எல்லாரும் இதில் பேசி உங்களுடைய நேரத்தை கொடுத்ததுக்கு இப்போது சார்பாக நன்றி சொல்லிக்கிறோம். தொடர்ந்து இப்போதோட தொடர்பில் இருங்க. உங்களை மாதிரி வளரும் தொழில் முனைவோருக்கான ஒரு களமாக இப்போது எப்பவும் இருக்கும். நன்றி, நன்றி, வணக்கம்.